Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ.கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், சமூக நீதி மாநாடு வட இந்தியாவில் நடத்தப்பட்ட ஒரு மாநாடுல ராகுல் வந்து பயங்கர ஒரு கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி முழங்கி இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அரங்கத்துல கூடியிருந்த எல்லாருமே எந்திரிச்சு நின்று அந்த அவருடைய பேச்சுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் அவரால் பேசவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரத்தோட மக்கள் ஆர்ப்பரிச்சிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு இது வந்து நான் சாதி அரசியல் பண்ணல, இது என்னுடைய கனவு திட்டம், அதை நிறைவேற்றாம நான் விட போறது இல்ல, இது என்னுடைய வாழ்நாள் கனவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக நிறைவேற்றுவேன், congress ஆட்சி அமையும், நான் சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு உறுதிப்பட சொல்லியிருக்கிறாரு. இதே rahul gandhi அவர்கள் தான் RSS ஒழிக்கிறது தான் முக்கியமான நோக்கம், இது வந்து ஒரு தேர்தல் கிடையாது, இது வந்து ஒரு போர் அப்படின்னு சொன்னவர். இதுவரை இல்லாத அளவுக்கு congress கட்சி வந்து அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஹெட் டு ஹெட் வந்து இப்போ RSS ஓட மோத தொடங்கி இருக்கிறாங்க. ராகுல் காந்தியினுடைய எழுச்சியை எப்படி பாக்குறீங்க? இந்த உரையை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா rahul gandhi அவர்களை இவங்க என்னவா சொன்னாங்க? பப்பு பப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா இந்த பப்பு இன்னைக்கு என்னவா இருக்கார்? நாடே போற்றக்கூடிய ஒரு தலைவராக தான் வந்து அவர் மாறி இருக்காரு. இன்னும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வாக்கு அரசியல்ல, ஒரு டெமோக்ரஸில அவர் வந்து ஒரு லீடர் ஆகணும், அவ்வளவுதான். மத்தபடி மக்கள் மன்றத்துல அவர் என்றைக்கோ வந்து தலைவர் ஆகிட்டாரு. என்னைக்கு அந்த பாரத் ஜோடோ யாத்ரா வந்து தொடங்கி இந்தியா ஃபுல்லா வந்து அவர் பயணத்தை மேற்கொண்டாரோ அன்னைக்கே அவர் வந்து அவர் மக்களின் மனங்களை வந்து வென்று விட்டார். ஏன்னா ஒரு தலைவருக்கு அழகே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மக்கள் கிட்ட போய் பணியாற்றணும். மக்கள் கிட்ட பணியாற்றினால் நிச்சயம் வந்து மக்கள் அவங்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்
அது போலதான் rahul gandhi அவர்களை வந்து இந்திய மக்கள், இந்திய பொது சமூகம் வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த நீங்க சொன்ன காணொலியை நானும் பார்த்தேன். கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ம்
அந்த காணொலி முழுக்கவே கூஸ் பம்ப்ஸ் தான். அவர் வந்து சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்ப நான் செய்யாம போக மாட்டேன், அதுதான் என்னோட வாழ்நாள் லட்சியம்.
ம்
அதாவது நான் பிரைம் மினிஸ்டர் ஆகுறேன் ஆகாம போறேன் அதெல்லாம் செகண்டரி. congress ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கன்ஃபார்மா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நான் செஞ்சு காட்டுவேன். இதுக்கு வந்து அது வந்து ரொம்ப கிளியர் கட்டா இருக்காரு.
ம்
ஏன்னா அவருக்கு இந்தியாவை வந்து ஒரு சாதிய சமூகம் என்பது வந்து புரிஞ்சு வச்சிருக்காரு.
ம்
இதற்கு முன்னால்தான் என்ன பேசுவாங்கன்னா, ஐயோ சாதி பத்தி பேசாதீங்க, தவறு, சாதி வந்து ஒரு கெட்ட வார்த்தை, ஏன் சாதி எல்லாம் இல்லைங்க, இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருந்தது. ஆனா என்னைக்கு நம்ம நம்மளுடைய மிஸ்டேக்கை வந்து ஒத்துக்கிறோமோ, அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ, அன்னைக்குதான் அதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியும், ஒரு மாற்றத்தை நோக்கி நம்மளால நகர முடியும்.
ம்
அது போலதான் congress தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் ப்ராமிஸாவே வந்து பாத்தீங்கன்னா, நாங்க இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவோம், சாதி வாரி கணக்கெடுத்து, அதே போல ரிசர்வேஷன் வந்து 50%க்கு மேலேயும் வந்து போறதுக்கான கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க திராவிட மாடலோடைய ஒரு பிரதிபலிப்பு தான். congress வந்து அந்த அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல எஸ்சி எஸ்டி மக்களுக்காக இருக்கட்டும், இல்ல ஓபிசி மக்களுக்காக இருக்கட்டும், நிறைய சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வராங்க, இல்ல புதிய முயற்சிகளையும் வந்து கொண்டு வராங்க.
ம்
இல்லாட்டி மோடி அவர்கள் ஆட்சியில எதெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கோ அதை மறுபடியும் மீண்டும் கொண்டு வராங்க. உதாரணமா சொல்ல போனா ஸ்காலர்ஷிப், SC/ST மாணவர்களுக்கும் மைனாரிட்டிஸ், அதாவது இஸ்லாமிய மாணவர்களுக்கும் கிறிஸ்துவ மாணவர்களுக்கும் வந்து ஸ்காலர்ஷிப் இருந்தது, அதெல்லாம் வந்து நிறுத்தி வைத்தார்கள். அதை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. இது எவ்வளவு முக்கியம்?
ம்.
ஏன்னா எல்லா வகுப்புலையும் எல்லா தரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனும் இருப்பாங்க. அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனையும் நான் அனைத்து சாதிக்கும் கொண்டு வருவேன்னு சொல்றதும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு புரிதல் இருந்தா மட்டும்தான் அதை வந்து கொண்டு வர முடியும். ஸோ நான் எப்பவும் சொல்றது போலதான், ஒரு அறுவை சிகிச்சையை வந்து ஒரு நிபுணர் பண்றதுக்கும் ஒரு கம்பவுண்டர் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மோடி அவர்கள் வந்து கம்பவுண்டர் கூட கிடையாது, அந்த அறுவை சிகிச்சையை வந்து ஜஸ்ட் புத்தகத்துல படிச்ச ஒரு நபரா இருப்பார்.
ம்.
ஆனா காங்கிரஸ் என்பது வந்து அவங்க இந்தியாவை 70 இந்த சுதந்திரம் கிடைச்ச இந்த நாட்கள் முதல் கிட்டத்தட்ட 60 வருஷம் அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியும் ஒரு ஒரு சட்டத்தையும் எப்படி கொண்டு வரணும், அதோட இம்பாக்ட் எப்படி மக்கள் மத்தியில் இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல தோழர், my heart stands with ex prime minister doctor மன்மோகன் சிங். அவர் எவ்வளவு பெரிய ஒரு விஷனரி அப்ரோச், எவ்வளவு பெரிய ஒரு லீடரு.
கண்டிப்பா.
அவர் கொண்டு வந்த பல சட்டங்கள் இன்னை வரைக்கும் நின்னு பேசுது தோழர். இந்த மன்ரேகா திட்டமாக இருக்கட்டும், இல்ல இந்த ரைட் டு எஜுகேஷன் திட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்ன வரைக்கும் நின்னு பேசுது.
ம்.
இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். யூனிவர்சிட்டிஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த PhD படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்ல காலேஜ்ல ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க கொண்டு வந்ததுதான். இது போல இந்த 10 வருஷத்துல இவங்க ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வந்தாங்கன்னா கிடையாது.
ம்.
சோ rahul gandhi புல்சை, அவர் வந்து ரொம்ப ஹார்டா வந்து அந்த டேரிங் ஃபேக்டை வந்து பேசுறாரு. RSS காலி பண்ணணும்னு சொல்ற லீடர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட RSS காலி பண்ணணும்னு சொன்னது கிடையாது. RSS திட்டுவாங்க, RSS வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. திருமாவளவன் ஒருவர் மட்டும்தான் வந்து RSS வந்து காயின் பண்ணி அவங்கள வந்து ஒழிச்சா மட்டும்தான் இங்க சமத்துவம் சமூக நீதி வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அண்ணன் திருமாவளவன் என்ன பேசுறாரோ அதை வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர், அதுவும் rahul gandhi போன்ற ஒரு நபர் பேசுவதை வந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயம் தோழர்.
ம்.
Because அவங்க, நீங்க நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம வந்து ஒரு சாதிய அமைப்புக்குள்ளதான் இருக்கோம். உங்களுக்கு ஒரு சாதி இருக்கும், எனக்கு ஒரு சாதி இருக்கும், நம்ம அந்த ஒரு சாதிய வட்டத்துலதான் இருக்கோம்.
ம்.
சலுகைகளை வாங்குறதுக்காவது ஒரு சர்டிபிகேட்ல நமக்கு சாதி பேர் வேணும் இல்லைங்களா? சில கிறுக்கனுங்க வந்து சொல்லுவானுங்க எனக்கு சாதி அற்றவன் சொல்லிட்டு.
ம்.
ஆனா என்னடான்னு பார்த்தோன்னா ரியல் லைஃப்ல டோட்டல் ஆப்போசிட்டா இருக்கும். சோ rahul gandhi வந்து அவர் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் எந்த பின்னணியிலிருந்து வந்தவர்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதிகாரத்தை வந்து தன் வசம் வைத்துக் கொண்டிருக்கும் அந்த பார்ப்பன சமூகத்தின் ஒரு அந்த நீட்சி தான் அவங்க. அவங்க தந்தை காலத்திலிருந்தே அவங்க வந்து அந்த பண்டிட்ஸ் தானே அவங்க, கவுல் சித்பவன் பார்ப்பனர் சொல்லுவாங்க, அந்த வகையை சார்ந்தவர்.
ஆமா. ம்.
ஆனா அந்த பார்ப்பனியத்தை ஒழிக்கணும்னு, ஏன்னா இங்க RSS எதை வந்து பேசுது? பார்ப்பனியத்தை தான் பேசுது. பார்ப்பனிய மேலாதிக்கம், பார்ப்பனியத்துக்கிட்ட வந்து அதிகாரத்தை அவங்க கிட்ட இருக்கணும்.
இதை வந்து அவர் உடைக்கிறார்.
ம்.
அதிகாரத்தை பிரிச்சு எல்லார்ட்டையும் கொடுக்க முயற்சி செய்யறாரு. ஓபிசி ரெப்ரசன்டேஷன் வேணும், எஸ்சி எஸ்டி ரெப்ரசன்டேஷன் வேணும், அனைத்து துறைகள்லயும் வந்து, அதாவது செக்ரட்டரிஸ், இப்போ மோடி அரசாங்கத்தோட செக்ரட்டரிஸ் வந்து ஒருவர் கூட ஓபிசி கிடையாது, 3 3 எஸ்சிஸ் தான் இருக்காங்க, ஒரு எஸ்டி இருக்காங்க.
ம். ம்.
இந்த புள்ளி விவரங்களை வந்து rahul gandhi தான் சொல்றாரு. கிட்டத்தட்ட 100 செக்ரட்டரிஸ் இருக்காங்க தோழர். இந்த நாட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய முக்கியமான 100 செக்ரட்டரிஸ்ல ஒருத்தர் கூட ஓபிசி இருக்க முடியாது, அந்த அளவு கூட திறமை இல்லாம இருப்பாங்க.
ம்.
இந்த கேள்வியை நான் கேட்கல, rahul gandhi அவர்கள் வந்து கேட்கிறாரு. சோ அவர் வந்து ஒரு முடிவோட தான் இருக்காரு.
ம்.
இந்தியாவோடைய அடிப்படை பிரச்சனை வந்து கேஸ்ட் பேஸ்ட் ரெப்ரஸன்டேஷன் நீ கொடுத்துரு, அந்தந்த கேஸ்ட்ல இருக்கிறவன் வந்து டெவலப் ஆயிடுவான். டெவலப்மெண்ட்லாம் வந்த பின்னாடி இந்த ரிசர்வேஷன் கொடுக்கறதா வேண்டாவா, இதுல எக்ஸ்டெண்ட் பண்றதாங்கிறத அந்த டிபேட் அப்புறம் போவோம். முதல்ல அனைத்து சாதியினருக்கும் அவங்களுக்கு என்ன மக்கள் தொகையில இருக்காங்களோ அதற்கேற்ற சலுகைகளையும் அதற்கேற்ற உரிமைகளையும் வந்து கொடுத்துருக்கு.
ம்.
சலுகை கூட கிடையாது, உரிமைகளை கொடுத்துடணும். அதை தான் rahul gandhi இன்னைக்கு பேசுறாரு. அந்த விஷயத்துக்கு கண்டிப்பா 2 நிமிஷம் இல்ல 20 நிமிஷம் கூட கை தட்டலாம், தவறு இல்லை. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் தோழர், இப்படி ஒரு congress லீடர் பேசுவது.
கண்டிப்பா தோழர். இப்போ ஒரு கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா மோடியினுடைய வெறுப்பு பேச்சு, congress மேனிஃபெஸ்டோல சொல்லாததையெல்லாம் சொன்னதாக மோடி வந்து ஒரு அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையில ஈடுபட்டுட்டு வராரு. உலகம் முழுக்க அவருடைய பேச்சுக்கு கண்டனங்கள் வருது. வழக்கம் போல அவங்க அதை சட்டையே பண்ணல அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா மக்கள் மத்தியிலிருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு அலை உருவாகி இருக்கு அப்படிங்கிறதுனால உடனே ராஜ்நாத் சிங்ல இருந்து அமித்ஷால இருந்து பல்டி அடிக்கிறத பார்த்துட்டோம். ஆனா rahul gandhi அவர்களோ இல்ல பிரியங்கா காந்தி அவர்களோ congress கட்சி தலைவர்கள் இப்போ இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப அப்படி ஃபேமா நிக்கிறத பார்க்க முடிகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பா கண்டிப்பா எடுத்தே ஆகணும். இந்த 10 வருஷத்துல செய்யாததை நீ இன்னைக்கு வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மோடியை நோக்கி கேட்கக்கூடிய கேள்விகள் இன்னைக்கு பொதுமக்களே சமூக வலைதளங்கள்ல கேட்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு மிகப்பெரிய புரட்சி மோடி பாஜகவுக்கு எதிராக சமூக வலைதளங்கள்ல உருவாகி இருக்கு. இப்போ அந்த இதை rahul gandhi கன்சால்டேட் பண்றதையும் பார்க்க முடிகிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்னது சரிதான் தோழர். ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டிருக்கு, ஆனா கிரவுண்ட்ல மட்டும்தான் இருக்கு. அந்த மக்கள் புரட்சி ஏற்பட்டதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்லணும் இல்லைங்களா? அதை சொல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து மறுக்கிறாங்க. காரணம், அவர்கள் வந்து அதிகாரம் இவர்கள்கிட்ட இருக்கு. அதிகாரம் இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இதற்கு முன்னாடி தேர்தல் ஆணையரா இருந்தாரு, அவருடைய பேர் கூட எனக்கு
அசோக் லவாசா.
லவாசா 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 லவாசா.
அசோக்
அவரு இவங்களை எதிர்த்து போன தேர்தலில் வந்து தைரியமா பல விஷயங்களை வந்து பேசினாரு. ஆனா அவருக்கு என்ன நடந்தது, அவருடைய குடும்பத்திற்கு என்ன நடந்தது, அதற்கப்புறம் அவர் அந்த பணியில தொடர்ந்தாரா, இல்ல என்ன வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போனாரா, இல்ல வேற டிபார்ட்மெண்ட் போனாராங்கிறது வந்து நேயர்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓப்பனான ஒரு த்ரெட்டை தான் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதிகாரம் வந்து இவங்க கிட்ட இருக்கிறதுனால மிரட்டி எல்லாரையும் வந்து ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதனால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓப்பன் த்ரெட், எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்கள பத்தி பேசினாலும், அதாவது சில அதிகாரிகள் வந்து சில ட்வீட்ஸ் போடுறாங்க, போட்ட உடனே அந்த ட்வீட்ஸை டெலீட் பண்ணிடுறாங்க.
ம்.
ஐயோ தெரியாம போட்டுட்டோம், ஆர்வ கோளாறுல உடனே டெலீட் பண்ணிடலாம் அப்படி.
ம்.
ஸோ அவங்களுடைய புரட்சி வந்து ஐ மீன் மக்களுடைய புரட்சி வந்து தொலைக்காட்சிகள்லையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லையும் வந்து ஒரு டிபேட்டா மாறும்போது அது ஒரு வேவ் கிரியேட் பண்ணும். அந்த வேவ் கிரியேட் ஆகாத அளவுக்கு மோடி அவர்கள் இந்த அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்யறாரு. தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மோடியோடைய வெறுப்பு பேச்சை பார்த்துட்டு இதற்கு நாங்க இப்போதைக்கு எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், ஒருவேளை நீதிமன்றத்துல நீங்க போயிட்டு நீங்க வழக்கு தொடுத்தால் அப்ப நாங்க வந்து அதுக்கு பதில் கொடுத்துக்கிறோம், எங்களால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் அப்படியே சொன்னாங்களே சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க எதுவும் சொல்லாத வரைக்கும் நம்மளால எந்த கன்க்ளூசிவா நம்மளால எதுவும் பேச முடியாது. அப்படி அவங்க கன்க்ளூசிவா சொல்லிட்டாங்க, இது வந்து வெறுப்பு பேச்சா நாங்க பாக்கலங்கிறாங்க. ஆனா உத்தவ் தாக்கரேவுடைய ஒரு பிரச்சார பாடல்ல வர ஒரு வரியை வந்து இவங்க அப்ஜெக்ட் பண்றாங்க.
தந்தை. ஆ. ஜெய் பவானி.
ஜெய் பவானி இந்து அப்படிங்கிற அந்த விஷயத்தை அப்ஜெக்ட் பண்றாங்க. சிவாஜி மகாராஜ் வந்து அவருக்கு அவருடைய பாதம் தொட்டு இந்த மாதிரி நம்ம வந்து வெற்றிகளை குவிக்கணும் அப்படின்லாம் வந்து அந்த பாட்டு வரும். அதை வந்து இவங்க பார்த்து இதை நீங்க நீக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ஓப்பனாகவே வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை பார்த்து இவங்க எல்லாம் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், இவங்க நிறைய குழந்தைங்களை வந்து பெத்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை வந்து நம்ம 2002லயே ஒரு பேசின பேச்சோட தான் இதை பொருத்தி பார்க்கணும். 2002ல குஜராத் கலவரத்துல அப்போ இருந்த அந்த நிவாரண முகாம்கள்ல வந்து போதிய வசதிகள் இல்லைன்னு வந்து பத்திரிகையாளர் வந்து கேட்கறாங்க.
ம்.
அப்ப இவர் தானே சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, இவங்க நிறைய புள்ள பெத்துப்பாங்க, இதுக்கு வந்து நான் வந்து உட்காந்து அந்த கேம்ப் எல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டார்.
ம்.
அந்த மனநிலையில இருக்கிற ஒருத்தர் அதே விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து வேற ஒரு ரூபத்துல பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் நிறைய பிள்ளைகளை பெத்துப்பாங்க, நம்ம நாட்டோட வளங்கள் வந்து இவங்க கிட்ட போகணுமா அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ மக்கள் கிட்ட புரட்சி இருக்கு. மக்கள் வந்து இந்த அரசை வந்து தூக்கி போட தயாரா இருக்காங்க. ஆனா அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால காட்டாத வண்ணம் வந்து இவங்க இங்க ஒரு ஜிம்மிக்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் தோழர் இவங்க வாக்கு கேட்க போறாங்க இல்லையா, அதுல சில விஷயங்களை பார்க்க முடியுது. சோசியல் மீடியால அந்த வீடியோஸ் வந்துருது. ஏன்னா இன்னைக்கு எல்லார் கையிலயும் போன் இருக்கு.
ம்.
இன்ஸ்டன்டா வாக்கு சேகரிக்க வராங்க, அங்க வந்து ஒரு போன் எடுத்து வீடியோ எடுக்கிறாங்க, உடனடியாக வந்து சோசியல் மீடியால அந்த வீடியோ பகிரப்படுது. அப்படி நான் பார்த்த 2 வீடியோஸ் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் தோழர். ஒரு அம்மா கிட்ட போயிட்டு இவங்க BJP சேர்ந்தவங்க வந்து உத்தரப்பிரதேசம் நினைக்கிறேன், ஐ மீன் வட மாநிலம், மாநிலம் வந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அங்க வாக்கு சேகரிக்க போறாங்க. அந்த அம்மா வந்து சராமரியா கேள்வி கேட்கறாங்க, எங்களுக்கு நீங்க கேஸ் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, நீங்க கொடுத்தீங்களா? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு, அதுக்கு வந்து எங்க கிட்ட இப்ப வந்து வாங்குறதுக்கு பணம் இல்லை.
ம்.
அதே போல நீங்க தேர்தல்ல வந்து எங்க பசங்களுக்கு எல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனா வந்து வேலை கிடைக்கல அப்படின்னு அந்த வேலை வாய்ப்பு விஷயம் எல்லாம் கேட்கறாங்க.
ம். ம்.
அடிப்படையான விஷயங்களை கேட்கறாங்க. விலைவாசி, வேலை வாய்ப்பு, இதை பத்தி அவங்க கேள்வி கேட்கறாங்க. குறிப்பா சிலிண்டர் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு வந்து அவங்க இல்ல இல்ல அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு மழுப்பலா பதில் சொல்றாங்க.
ம்.
அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு அவங்க போறாங்க. மீடியா வந்து உடனே போய் கேட்கறாங்க, அம்மா இதெல்லாம் எப்படிமா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. உடனே துருவ் ரத்தியோட வீடியோ எல்லாம் நாங்க பாக்குறோம், அந்த தம்பி பேசுறத வந்து நாங்க யூடியூப்ல பாக்குறோம், எங்களுக்கு வந்து போன்லயே வருது, அதெல்லாம் பார்த்துதான் எங்களுக்கு நிறைய விஷயம் புரியுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஐயா பிடிஆர் வந்து ஒரு விஷயத்த வந்து கோட் பண்ணி பேசியிருப்பாரு.
ம்.
ட்விட்டர்ல வந்து ட்வீட் பண்ணியிருப்பாரு. ஒரு சிறுவன் தோழர், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வயசு 14 வயசு இருக்கும். அந்த சிறுவன் வந்து இதே போல வாக்கு சேகரிக்க வராங்க BJP. அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் ஆகுது. அப்ப அந்த பையன் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமான்னு கேட்கறான். சொல்லுப்பா, மோடி ஐயா வந்து எத்தனை ரேஷன் அரிசி எத்தனை பேருக்கு கொடுக்குறாரு அப்படின்னு கேட்கறான். அவங்க வந்து ரொம்ப பெருமையா 80 கோடி பேருக்கு கொடுக்குறாருப்பா ரேஷன் அரிசி அப்படின்னு. அப்ப 80 கோடி பேர் வறுமையில வச்சிருக்காரு அவரு அப்படின்னு கேக்குறாங்க.
<laughs>
பதில் இல்ல அவங்க கிட்ட. உடனே அங்க இருக்கிற மக்கள் ஆரவாரத்தோட கை தட்டுறாங்க அந்த அந்த பையன் கேட்ட கேள்விக்கு. ஒரு 14, 15 வயசு பையன் இது போல கேள்வி கேட்கறான்.
ம். ம். ம்.
உடனே அந்த கூட்டம் வந்து அங்கிருந்து கலையுது, எல்லாம் கிளம்புறாங்க. மீடியா உடனே போய் அங்க கேட்கறாங்க, தம்பி இவ்வளவு சூப்பரா பேசுறியப்பா, ஏதுப்பா, நாங்களா துருவரத்தி வீடியோ எல்லாம் பாக்குறோம்ல. சோ இன்னைக்கு வந்து ஒரு அன்சங் ஹீரோ, ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல மெயின் ஸ்ட்ரீம் நியாயமா பார்த்தா அர்ணப் கோஸ்வாமியோ இங்க இருக்கிற ரங்கராஜ் பாண்டேவோ இங்க இருக்கிற ஊடகவியலாளர்களும் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஒரு மனிதரா துருவ் ரத்தி அவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
போதாக்குறைக்கு இப்ப எல்லா மொழியிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு அவரோட வீடியோஸ்.
ம்.
தமிழ்ல வருது, தெலுங்குல வருது, ரீஜனல் லாங்குவேஜஸ்ல கூட வர ஆரம்பிச்சிருச்சு. சோ அந்த அளவுக்கு ஒரு தனி நபரால் இம்பாக்ட் பண்ண முடியும்னா இங்க இருக்கிற இந்த மதன் கௌரியோ இல்ல இது போன்ற இர்ஃபான் போன்ற ஆட்களோ இதெல்லாம் செய்யறாங்களா? கிடையாது. மாறாக அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு சொல்லுங்க சார், அவங்களுக்கு பல்லுபடாம செஞ்சு விட்டாரு.
பல்லு படாம பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை பாஷையிலே சொல்லணும்னா அண்ணாமலையை கூப்பிட்டு, அண்ணாமலை தான் பல்லுபடாதங்கிற வார்த்தையை சொல்லி கொடுத்தாரு, அண்ணாமலையே கூப்பிட்டு பல்லுபடாம செஞ்சு விட்டாரு நம்ம மதன் கௌரி.
ம். மதன் கௌரி.
சோ துருவரத்தியை பார்த்து கத்துக்கோங்க.
ம்.
அட்லீஸ்ட் நீங்க அவர் மாதிரி செய்யலைனாலும் அமைதியாவது இருங்க. ஏதோ உங்களுக்கு என்ன தெரியும், விக்கிபீடியால 4 நோட்ஸ் எடுத்து போட தெரியும், இது இது இங்க எங்க இருக்கு, இது இதெல்லாம் இங்க போய் பாருங்க அப்படின்னு ஒரு டூரிசம் மாதிரி ஒரு பாத்ரூம் பிளாக் அர்ச்சனா பண்ணாங்க பாரு, பாத்ரூம் பிளாக், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாக் போட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு தெரியாத சப்ஜெக்ட் குள்ள வந்து நீங்க தேவையில்லாத மடைமாற்ற வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். That's okay. But இந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி இருக்கு தோழர். ஆனா அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியால காட்டுறது இல்ல.
ம்.
கிரவுண்ட் ரியாலிட்டி உங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்ல. எலெக்ஷன் 102 தொகுதியில எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஐபி வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கும், சார் களம் நமக்கு எதிரானதா இருக்கு, கண்டிப்பா நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்ல. அது தெரிஞ்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கரெக்டா பாருங்க, ராஜஸ்தான்ல போயிட்டு அந்த பேச்சை பேசுறாரு, தமிழ்நாட்டுல வரும்போது கச்சத்தீவு பத்தி பேசுறாரு, உத்தரப்பிரதேசம் போகும்போது அங்க இருக்கிற இஸ்லாமிய பெண்களை பார்த்து உங்களுக்கு நான் தானே வந்து ஹஜ் யாத்திரை போறதுக்கு விசா எல்லாம் வாங்கி கொடுத்தங்கிறாரு.
ம். ஹச்சு.
இது ஐயா சாமி, இதை நீங்க செய்யல, இது காலகாலமா இந்திய கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அது congress செஞ்சது ஆக்சுவலி.
congress காலத்துல அது அப்போதே இருக்கு, தொன்று தொட்டு இருக்கு அந்த ஸ்கீம். சோ மக்கள் கிட்ட ஒரு கிளியர் கட் டிசன்ட் இருக்கு, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிக அளவில இருக்கு, ஒரு அதிருப்தி இருக்கு. இது எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு பேசுபொருளாக மாறக்கூடாது. அப்படி மாறிவிட்டால் அது ஒரு வேவாக மாறிவிடும். ஒரு ஆன்டி மோடி வேவாக மாறிவிடக் கூடாது என்பதை அவங்க ரொம்ப கவனமா அதிகார துஷ்பிரயோகம் செய்து அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இதெல்லாம் வந்து முடக்க பாக்குறாங்க. நான் எப்பவுமே சொல்றது போலதான், பூ பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வச்சாலும் தண்ணி வரும் பந்து மேலத்தான். இந்த ரஜினியோட அந்த பாடல் வரியை வந்து டெடிகேட் பண்ற மோடி அவர்களுக்கு.
கண்டிப்பா தோழர். பிரகாஷ்ராஜ்னு ஒரு நடிகர் வந்து நம்ம மோடியை பார்த்து பல கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ரஜினி எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரியல. நம்ம அடுத்த விஷயம் அடுத்த
அதாவது ரஜினி வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு செல்லம், BJP க்கு செல்லம், சரிங்களா?
ஆ,
ஆனா பிரகாஷ் ராஜ் வந்து மக்களுடைய செல்லம்.
ஆ. <laughs> ம்.
அதுதான் வித்தியாசம்.
கண்டிப்பா. தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.